Hi viewers, welcome back to our channel. இன்றைக்கி வீடியோவில் நாம் ஒரு saree ஒன்று வந்து ரிவ்யூ பார்க்க போகிறோம். இந்த saree நான் எங்கேருந்து வாங்கினேன் அப்படின்னா meeshoலேருந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த saree வந்து இப்போ meeshoவில் பயங்கர ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு saree. So இது வந்து பார்த்தோம் அப்படின்னா சில்க் காட்டன் மெட்டீரியல் இருக்கக்கூடிய ஒரு saree. So இது நார்மலாக வந்து இந்த மொட மொட டைப்பெல்லாம் கிடையாது. இது வந்து ஒரு நல்ல சில்க் அண்ட் காட்டன் மிக்ஸ்டில் இருக்குது. அதனால் நமக்கு வந்து வியர் பண்ணிக்கிறதுக்குமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் பார்டர் வந்து நல்ல ஒரு கோல்டன் கலர் ஜரி பார்டரில் இருக்குது. ஸோ சாரீக்கு வந்து நல்ல கான்ட்ராஸ்டாகவே இருக்குது. இதுக்கு இடையில நிறைய புட்டாஸ் வந்திருக்கு. சாரியோட டாப் நாச்சே வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த பிளாக்ல கோல்டன் ஜரியில் வந்திருக்கக்கூடிய இந்த முந்தானை சைடு. ஸோ இந்த பகுதி வந்து செம்ம ரிச்சாக இருக்குது. இது வியர் பண்ணி பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி வந்துட்டு நைட் டைம் ஃபங்க்ஷன்ஸில் வந்து செமையாக இருக்கும். ஸோ காலேஜ் கோயிங் கேர்ள்ஸாக இருக்கட்டும், அதே மாதிரி ஒர்க் கோயிங் உமனாக இருக்கட்டும், அவங்களுக்குலாம் வந்து பார்த்தோன்னா இது ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். ஸோ இதுலேயே இன்னொன்று நான் காட்டணும் என்ன அப்படின்னா இந்த சைட் பிளாக் அண்ட் கோல்டன் காம்போவில் இருக்கு இல்லையா? ஸோ நீங்கள் பேக் சைட் திருப்பினீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து கோல்டன் ஜரி தான் இருக்கும். ஸோ ரிவர்சபிள் சாரியா அப்படின்னா கிடையாது. பட் நமக்கு இந்த கோல்டன் அந்த மிக்சிங்கில் வந்து பார்க்கும்போது இது வந்து ஆக்சுவலி ரிவர்சபிளாகவும் நம்ம வந்து வேவ் பண்ணிக்கலாம். ஆனால் நமக்கு முன்னாடி இருந்த அந்த ரிச் லுக்கிங் வந்து நமக்கு இங்கே கொடுக்காது. ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட் போர்ஷன். இதுவுமே வந்து ப்ளவுஸ் அட்டாச்சு. இதுதான் வந்து ப்ளவுஸ் பார்ட். ஸோ ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு பிளெயினாக வந்துடுது. அதுக்குள்ளே வந்து பிளாக் கலர் புட்டாஸ் வந்த மாதிரியான ஒரு ஒர்க் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். ஸோ இந்த saree wear பண்ணி பார்த்தா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம்.
இந்த saree view பண்ணி பார்த்தா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துருப்பீங்க. இந்த saree வந்து நான் ஆஃபர்ஸ் அண்ட் டிஸ்கவுண்ட்ஸ் போக 346க்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இந்த saree உங்களுக்கும் வேணும் அப்படின்னா இதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் நாம் இது வரைக்கும் ரிவ்யூஸ் கொடுத்த எல்லா ப்ராடக்ட்ஸோட லிங்க்குமே வந்துட்டு நம்மளுடைய யூடியூப் சேனலோட கம்யூனிட்டி போஸ்ட்டில் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க அங்கேயும் போய் செக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ப்ராடக்ட் ரிவ்யூஸ் எல்லாம் ஒன் பை ஒன்னாக நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கு. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for watching my video.